Hi friends, welcome to A1 nursery garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, டேலியா பூச்செடி வாங்கி வீட்டில் வச்சுருக்கேன். ஆனால் அந்த டேலியா பூச்செடியில் ஒரு சீசனில் பூக்கள் பூத்துட்டு செடி வந்து டெத் ஆயிருச்சு. அப்போ அடுத்த சீசனில் வந்து இந்த டேலியா பூச்செடி தளைஞ்சு பூக்கள் பூக்குமான்னு கேட்டிருக்காங்க. அடுத்ததாக அந்த டேலியா பூச்செடியை எந்த மெத்தடில் பராமரித்தா எப்படி அதிகமான பூக்கள் பூக்குன்றதை பற்றியும் பார்ப்போம். அடுத்தது இந்த டேலியா செடியை விதைகள் மூலமாக பதிய வச்சா நல்லா பூக்கள் வருமா, இல்லை கிழங்கு மூலமாக பதியம் வச்சா நல்லா பூக்கள் வருமான்றதை பற்றியும் உங்களுக்கு தெளிவான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அடுத்ததாக நர்சரியில் இந்த டேலியா செடியை நம்ம எப்படி வாங்கணுன்றதை பற்றியும் பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஃபஸ்ட்டு நீங்கள் போய் நர்சரியில் ஒரு டேலியா பூச்செடி வாங்குறீங்க. அப்படி அந்த வாங்குகிற டேலியா பூச்செடியை பார்த்தீங்கன்னா செடி வந்து சிங்கிளாக இருக்கக்கூடாது. அடுத்ததாக எப்படி இருக்கக்கூடாதுன்னா, விதைகளில் போட்ட டேலியா செடி நீங்கள் வாங்கக்கூடாது. சிங்கிளாக முடிஞ்ச வரைக்கும் நம்ம வாங்குகிற டேலியா செடியில் இந்த மாதிரி அடர்த்தியான செடியாக பார்த்து வாங்கினீங்கன்னா அந்த செடி வந்து லைஃப் லாங் நமக்கு வந்து நல்ல பூக்கள் வந்து பூக்கும். இப்போ இங்கே இருக்க டேலியா பூச்செடி எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டியில் ஒரு 4-5 கலர் வர மாதிரி வந்து பதியம் வச்சுருக்காங்க. அதாவது எப்படின்னா கிழங்கு மூலமாக இந்த டேலியா பூச்செடி எல்லாமே வளர்த்து வச்சுருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி அடர்த்தியான டேலியா செடி நீங்கள் வாங்கி வைக்கிறீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சீசனில் வந்து காஞ்சு போயிட்டால் கூட அந்த டேலியா பூச்செடியில் உள்ள கிழங்குகள் மூலமாக அடுத்த சீசனில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது அந்த நர்சரியில் நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி டேலியாவோட லீஃப் எல்லாமே இந்த மாதிரி டார்க் க்ரீனாக இருக்கான்றதை மட்டும் பார்த்து செக் பண்ணிக்கங்க. லைட் க்ரீனாக இருக்கும், அது எப்படின்னா லைட் க்ரீனாக இல்லைன்னா எல்லோ கலரில் இருக்கும். அந்த மாதிரி டேலியா செடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80% தான் தலையும், 20% வந்து செடி வந்து டெத் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வாங்குகிற டேலியா பூச்செடியோட லீஃப் வந்து இந்த மாதிரி பிளாக்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி டார்க்கான க்ரீனாக இருந்தாலும் சரி, செடி வந்து நல்லாயிருக்கும். அடுத்ததாக அந்த டேலியா பூச்செடியோட தண்டு பகுதி கீழே உள்ள இடத்துல என்னென்னா அழுகி இருக்கான்னு செக் பண்ணணும். டேலியா பூச்செடியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இடத்துல வந்து அழுகிரும், பால்ட் ஆகும். அதனால் அந்த தண்டு கீழே உள்ள தண்டு பகுதியை மட்டும் அந்த கிழங்கு கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் மேலே அந்த பூக்கள் இருக்குல்ல, அது கொஞ்சம் கீழே வந்து கையில் வந்து ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் கிரிப்பாக இருந்துச்சுன்னா அந்த செடி வந்து எந்த ஒரு பால்ட் ஆகாது. அதை மட்டும் கரெக்டாக பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிட்டிங்கனாலே இந்த டேலியா பூச்செடியில் எந்த ஒரு பால்ட்டுமே ஆகாது. அடுத்ததாக இந்த டேலியா பூச்செடியை வந்து விதைகள் இருக்க மாதிரி வாங்கலாமா இல்லை கிழங்கு இருக்க மாதிரி வாங்கலாமான்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வாங்கி வைக்கிற டேலியா பூச்செடியை வந்து விதைகள் இல்லாமல் கிழங்கு இருக்க மாதிரி வாங்கி வைங்க. அதாவது நீங்கள் இப்போ கிழங்கு இருக்க மாதிரி வாங்கி வைக்கிறீங்கன்னா இப்போ மழை காலத்தில் நல்ல பூக்கள் பூத்துக்கிட்டே இருந்தால் கூட வெயில் காலத்தில் டேலியா பூச்செடியை பொறுத்த வரைக்கும் அந்த இலைகள் குச்சி தண்டு முதல் கொண்டு காஞ்சு போகும். அப்படி கிழங்குல நீங்கள் வாங்கின செடியாக இருந்துச்சுன்னா அடுத்து அந்த வெயில் காலம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தண்டு காஞ்ச தண்டு எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டு நார்மலாக வச்சிங்கனாலே அந்த கிழங்குகள் மூலமாக அடுத்தடுத்து தளிர்கள் வந்து தலைய ஆரம்பிச்சிடும். அதே இது விதைகள் மூலமாக வாங்கி வச்ச செடி என்ன செய்யும்டா அப்படியே ஃபுல்லாகவே டெத் ஆயிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வாங்கி வைக்கிற டேலியா செடி கிழங்குல இருக்க மாதிரி இருந்தால் எப்பயுமே அந்த செடியில் வந்து நம்ம அடுத்து கூட அந்த கிழங்குகள் மூலமாக வேறு இடத்துல கூட பதியம் வைக்கலாம். கிழங்கு செடியாக இருந்தால். அதே இது விதைகள் செடியில் எதுவுமே செய்ய முடியாது. டெத் ஆயிடுச்சுன்னா அந்த செடி அவ்வளவுதான். இப்போ இந்த டேலியா பூ செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரோஜா செடிகள்லாம் இருக்கும். ரோஜா செடிகள்லாம் இலை சுட்டல், நோய் தாக்குதல், மாவு பூச்சி இந்த மாதிரி ஏகப்பட்ட பால்ட்டு வந்து ரோஜா செடிக்கு வரும். ஆனால் இந்த டேலியா பூ செடிக்கு பார்த்தீங்கன்னா 80% வந்து அந்த மாதிரி பால்ட்லாம் வராது. ஒரு 20% மட்டும்தான் அந்த மாதிரி வாய்ப்பு வர சான்ஸ் இருக்குது. அதுவும் கூட வராது. நம்ம ஒரு சில பராமரிப்பை கரெக்டாக வந்து பண்ணிக்கிட்டே வந்தாலே முடிஞ்ச வரைக்கும் நம்ம வச்சுருக்க டேலியா பூச்செடிகளுக்கு ஸ்டார்டிங்கில் மண் கலவை வந்து முடிஞ்ச வரைக்கும் சாஃப்டான மண் கலவை கொடுங்க. அதாவது இந்த டேலியா பூ செடிகளுக்கெல்லாம் செம்மண் கலவை வந்து சாஃப்டான கல் இல்லாமல் கொடுத்தீங்கனாலே போதுமானது தான். அப்படி நீங்கள் ஸ்டார்டிங்லேயே கொடுக்குறம்போது என்ன செய்யணும்டா, கோகோ பிட் இருந்துச்சுன்னா கோகோ பிட் வந்து ஒரு 30% வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மண் கலவை வந்து ஒரு 70% யூஸ் பண்ணிங்கன்னா மண்ணோட திக்னஸ் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போ டேலியா பூச்செடியை பொறுத்த வரைக்கும் கிழங்கு மூலமாக தலையிறனால மண் வந்து எந்த அளவுக்கு பொதுவெதுப்பு தன்மை அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு கிழங்குகள் வந்து அதிகமாக வைக்கும். அப்படி கிழங்குகள் அதிகமாக வைக்க வைக்க அந்த செடியில் வந்து பிரான்ச் வந்து அதிகமான பிரான்ச் வந்து வரும். கிளைகள் நிறையா வரும்போது பூக்களும் வந்து நமக்கு வந்து பூக்கள் அதிகமான பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். மற்றபடி இந்த டேலியா பூ செடிகளுக்கெல்லாம் செயற்கை உரங்கள் எந்த ஒரு செயற்கை உரமுமே யூஸ் பண்ணாதீங்க. உரங்களே தேவை கிடையாது. அப்படியே நீங்கள் மண் சத்துக்காக உரம் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இயற்கை உரங்கள் மட்டுமே, இயற்கை உரம் மட்டும் கொடுங்க. வேறு செயற்கை உரம் எந்த உரமுமே நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இயற்கை உரம் கொஞ்சம் கொஞ்சமாகவே கொடுங்க. இப்போ இவ்வளோ பெரிய செடி இருக்குன்னா ஒரு 100 கிராம் கொடுத்தாலே போதுமானது தான். இப்போ இந்த செடியோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி ஹைட் இருக்கும். செடியோட செடி இந்த ஒரு தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கலர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி செடிகளுக்கு வந்து ஒரு 100 கிராம் கொடுத்தாலே போதுமானது தான். இந்த பூக்கள்லாம் பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் என்ன செய்யணும்டா, அந்த பூக்களுக்கு கீழே ஒரு லீஃப், அந்த குச்சி ஃபுல்லாத்தையுமே எல்லா குச்சியுமே கட் பண்ணிடுங்க. லீஃபை வந்து கட் பண்ணாதீங்க. அந்த பூக்கள் பூத்த காம்பை ஃபுல்லாமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அடுத்து கிழங்குகள் மூலமாக இருந்து அடுத்தடுத்து தளிர்கள் வரும். அதே இது விதைகள் மூலமாக நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அதை கட் பண்ணி விட்டிங்கன்னா சைடில் வந்து கிளைகள் முளைச்சி செடி கொஞ்சம் அடர்த்தியாக வரும். அதனால் அந்த மாதிரி மட்டும் கட் பண்ணி விட்டிங்கனாலே போதுமானது தான். இப்போ இந்த டேலியா பூச்செடியை நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா ரொம்ப வெயிலில் வைக்கக்கூடாதுன்றக்காண்டி நிழலில் கொண்டு போய் வச்சிடறாங்க. அப்படி நிழலில் நீங்கள் வைக்கும்போது என்ன செய்யணும்னா அந்த டேலியா பூச்செடியில் பூக்கள் வந்து பூக்காது, இலைகள் எல்லாமே கொட்டி அந்த செடி வந்து டெத் ஆகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அதனால் நம்ம வீட்டில் வச்சுருக்க இந்த டேலியா பூச்செடியை 5 ஹவர்ஸ் வந்து வெயில் படுற மாதிரி இடத்துல வைங்க. அதே இது மழைக்காலமாக இருந்துச்சுன்னா ஃபுல் டைம் ஒரு அதாவது எட்டுனா ஒரு 8 மணி நேரம் வெயில் படுற மாதிரி இடத்துல வச்சிங்கனாலே போதுமானதான் மழை காலத்தில். அதே சம்மர் டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்லாம் டேலியா பூச்செடியை முடிஞ்ச வரைக்கும் ஒரு 5 ஹவர்ஸ் வெயில் படுற மாதிரி இடத்துல வச்சிங்கனாலே போதுமானது தான். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த டேலியா பூச்செடியை விதைகள் மூலமாக எப்படி பதிய வைக்கலாம், கிழங்குகள் மூலமாக எப்படி பதிய வைக்கலான்றதை உங்களுக்கு ஒரு ஃபுல் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.